நம்ம டீம்ல இருக்கிற மக்கள் சரி யார் உங்களை இன்ஸ்பயர் பண்றா?
சரி சார். சார் ராஜா சார் சார் நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட்.
அதுக்கப்புறம் ராஜா சார்.
ராஜா சார் நாங்க
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ராஜா. இந்த ப்ராக்டிஸ் வந்து சிக்ஸ் மந்த்ஸாக சார் கிட்ட பண்ணிட்டு இருக்கேன். அவர் அந்த ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் தான் வந்து நம்மளாலையும் பேச முடியும், எல்லா வார்த்தையும் பேச முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்தாரு.
நம்ம சுற்றி இருக்கிற அந்த சின்ன சின்ன தடைகள், அதாவது மற்றவர்கள் கொடுக்கிற தடைகள், அந்த வலிகள், அவமானங்கள், விமர்சனங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு எரிபொருளாக மாற்றி மொத்தமாக குவிச்சு நம்ம வந்து ராக்கெட் வேகத்தில் நம்மளோட இலக்கு நோக்கி போகணும். அதுதான் நான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக நான் வந்து சாதிச்சே ஆகணும். கண்டிப்பாக நீங்களும் சாதிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank.
நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணணும், நம்மளை பார்த்து நிறைய பேர் மேலே வரணும். அந்த ஒரு ஆசை வந்து எனக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. குறிப்பா நான் உங்களை பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிறேன் சார்.
<laughs> Thank you.
உங்களை மாதிரி ஆகணும் அந்த ஒரு கான்செப்ட்.
நீங்கள் என்னை விட சூப்பராக ஆகணும்.
We all and welcome Mister Chandru sir.
அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது உங்கள் உழைப்பு.
வளர்த்த ஆசான் நீங்கள் தான்.
என்ன பாஸ் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா பாஸ் அப்படின்ட்டு.
உங்ககிட்ட கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது சார். ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா நன்றி மட்டும்தான் சொல்ல முடியும்.
சந்துரு சார் வந்து கடவுளை பார்த்த மாதிரி பார்க்குறேன்.
முயற்சியை கைவிடாத எந்த ஒரு அட்டம்ப்டும் நீங்கள் வெற்றியை வகுக்கும் வழிமுறைகள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சந்துரு. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான தேவை ஆற்றல். ஸோ என் வாழ்க்கையோட அனுபவத்தில் ஆற்றல் நான் எங்கேருந்து எடுத்தேன் அப்படின்னா, நான் ஒரு துறையில் ஜெயிக்கணும்னு ஆசைப்படும் போது அந்த துறையில் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிற மக்கள் தன்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கும்பொழுது ஆற்றல் கிடைச்சது. அந்த வகையில் வந்திருக்கிறது ராஜா சார். அவருடைய சொந்த அனுபவம் வாழ்க்கையில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டாமரிங்காக இருக்கலாம், தென் அவருடைய சொந்த அனுபவத்தின் மூலமாக வந்த என்ன ஓட்டங்களாக இருக்கலாம், கான்ஃபிடன்ஸ் லெவலாக இருக்கலாம். ஸோ அவர் வாழ்க்கையில் வெற்றி பயணம் எப்படி இருக்கிறத ஷேர் பண்ண வந்திருக்காரு. உயர்திரு ராஜா சார், வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
ஆ வணக்கம் சார். நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் சூப்பராக செம்மையாக இருக்கேன் சார். கடவுள் புண்ணியத்தில் சூப்பராக இருக்கேன். சரியா? Okay sir. Sir சொல்லுங்கள் சார், உங்கள் ஊர் உங்கள் ஊர் என்ன, பேர் என்ன, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேரு ராஜா. என்னோட என்னோட ஊர் தஞ்சாவூர். நான் வந்து இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ.
Okay, good. Raja sir, உங்களுடைய அனுபவங்கள் என்ன முன்னாடி? ஓகே, உங்களுடைய அனுபவங்கள் என்ன?
சார் இப்போ உங்க கூட அந்த ஜேர்னில வந்து என்னோட அனுபவம் என்ன அப்படின்னா, அந்த ஸ்டாமரிங்கிற வார்த்தை வந்து அது வந்து வெறும் ஒரு பழக்கம் தான். பழக்கம் சில பேருக்கு பழக்கமா இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து அதிமீறிய பழக்கமா இருக்கும், சில பேருக்கு வந்து ஒரு ஆரம்ப கட்டத்துல உள்ள ஒரு பதிவா கூட இருக்கலாம்.
Super, right.
அது ஒரு கான்செப்ட் நான் புரிஞ்சிருக்கேன் சார்.
ம் ஓகே சார்.
நம்ம ம- மற்ற பழக்கங்களை மாதிரி இதுவும் ஒரு பழக்கம் தான், அதை நான் புரிஞ்சிருக்கேன்.
பழக்கங்கள். ம் ம் ம்
ஆஹ் இந்த ஸ்டாமரிங்கிறது ஆஹ் எனக்கு எப்போ ஆரம்பிச்சதுன்னா, ஆஹ் நான் ஒரு எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஸ்கூல் ஆனுவல் டேல பேச்சு போட்டி அதெல்லாம் நான் கலந்துப்பேன்.
ம் ம் ம்
சிக்ஸ்த்ல செவன்த்ல நல்லா தான் பேசியிருக்கேன்.
ம் ம் ம்
எயித்து படிக்கும்போது என்னாச்சுன்னா, ஒரு நார்மலா ஒரு ஸ்டேஜ் ஃபியர் தான், எல்லாருக்கும் ஒரு ஃபியர் தான். பட் ஃபியர் வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமா வந்துருச்சு.
ம் ம் ம்
ஸோ அந்த ஸ்டேஜ்ல வந்து நான் நினைச்சதை பேச முடியாம இறங்கி வந்துட்டேன். ஸோ அதுதான் வந்து என்னோட அந்த பழக்கத்துக்கு ஒரு காரணமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம் ம் சூப்பர். நீங்கள் Great, super.
அது வந்து ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கும் போல இருக்கு.
Sir, நீங்கள் ஜனவரி மூணாம் தேதி திருச்செந்தூர் போகிறோம் வந்தீங்கல்ல, மேடை ஏறுனீங்கல்ல?
ஆமா சார், அந்த ஸ்டேஜ் எத்தனை ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஸ்டேஜ் ஏறின ஸ்டேஜ் அந்த ஸ்டேஜ் தான் சார், உங்களோட ஸ்டேஜ் தான்.
ஓகே <laughs> ஓகே. நீங்கள் மேடை ஏறும்போது அங்கே என்ன ஃபீல் பண்ணீங்க நீங்கள் அப்போ?
அப்போ வந்து பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு சார் எனக்கு. அந்த ஸ்டேஜ்ல முன்னாடி அந்த சிக்ஸ்த்ல செவன்த்ல ஏறின அதே வந்து அங்க தோணுச்சு எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆஹ் அப்புறம் வந்து மக்கள் பார்த்ததுக்கு அப்புறம் ஸ்டேஜ்ல ஏறும்போது கூட பயம் இருந்துச்சு.
ம்
ஏறிட்டு எல்லாரையும் பார்க்கும் போது பயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு, அதை ஃபேஸ் பண்ணும்போது பயம் வந்து குறையுது.
that's it. Super, great great great. Okay sir, அதாவது உங்களுடைய கண்ணோட்டத்தில் ஸ்டாமரிங்கை விட்டுருங்க சார். பொதுவாகவே ஒரு மனிதன் ஜெயிக்கணும் அப்படின்னா, இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் ரொம்ப நாட்கள் என் கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏகப்பட்ட விஸ்டம்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரைட்டா?
ஆ ஓகே கண்டிப்பா சார்.
ஸோ உங்களுடைய விஷயத்தை நான் பார்க்க ஆசைப்பட்றேன்.
ஆமா சார்.
Okay, So வாழ்க்கையில் ஒருத்தன் ஜெயிக்கணும் சார், அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வேணும்னு நீங்கள் சொல்ல வாரீங்க?
Okay sir. ஆஹ் ஒருத்தங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா முத முத தேவையான விஷயம் வந்து அவங்களோட மைண்ட் செட்டு தான் சார். கண்டிப்பா அவங்க மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப தேவை அவங்களுக்கு.
ம்
மைண்டை வந்து அவங்க பழக்கப்படுத்தணும். அவங்க நம்மளோட வெற்றி வந்து எதை நோக்கி போதோ அதை நோக்கி நம்ம மைண்டை வந்து நம்ம செலுத்தணும். மைண்டு தான் சார் எல்லாமே. மைண்ட் வந்து நம்மளை ஆட்டோமேட்டிக்கா கொண்டு போவோம் சார். அதை ட்ரெயின் பண்ணாலே போதும் sir.
super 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 super. Okay, so moreover உங்களுடைய வாழ்க்கை லட்சியங்கள் இப்போ எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? முன்னாடி ஸோ ஒரு one year back, two year back உங்கள் வாழ்க்கை லட்சியங்கள் எப்படி இருந்துச்சு? இப்போ ஆஃப்டர் சந்துரு, நம்ம இப்படி பிடிச்சிக்கலாமே, before Chandru, after Chandru. Okay, so Raja sir person one, person two, நீங்கள் எப்படி சொல்லலாம் அவரை?
கண்டிப்பா. ஆஹ் இப்போ லட்சியங்கள் அப்படின்னா, இப்போ நான் சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும்போது சிக்ஸ்த்து செவன்த் அந்த டைம்ல வந்து ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
ம்
அப்போ லெவன்த் டுவெல்த்ல வந்து பயாலஜி சேர்த்து விட்டாங்க. ஸோ அப்போ வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு இருந்துச்சு சார்.
முடிஞ்சு போச்சு. <laughs> ஆ ஆ ஆ
இப்போ ரீசெண்டா உங்க ஜேர்னி உங்க டீம்ல ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு வந்து லட்சியம் பத்தி ஒரு கனவே வந்து இல்லை சார். லட்சியம் நம்ம அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் அந்த மாதிரி ஒரு எண்ணமே கிடையாது. நம்ம வந்து நம்ம தான் நல்லா பேச மாட்டோமே, நம்ம எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் ஸ்டாமரிங்கை தூக்கி முன்னாடி நிப்பாட்டிட்டு அந்த எந்த செயலை வந்து முழுசா நம்மளால செய்ய முடியாம போச்சு சார்.
ம்
ஒரு வாழ்க்கையை பத்தி ஒரு பயம் பயம் தான் இருந்துச்சு தவிர வாழ்க்கையில நம்ம சாதிக்கணும் அந்த ஒரு எண்ணமே சுத்தம் இல்லாமே இருந்துச்சு.
ம்
பட் உங்க கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒண்ணு ஒண்ணா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சு சார். இந்த மாதிரி ஸ்டாமரிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதோட உண்மைகள்லாம் புரிய புரிய, ஓ நம்ம வந்து அப்ப லைஃப்ல பெருசா ஏதோ சாதிச்சாகணும், நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணணும், நம்மளை பார்த்து நிறைய பேர் மேல வரணும், அந்த ஒரு ஆசை வந்து எனக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கு சார்.
குறிப்பா நான் உங்களை பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகுறேன் சார்.
<laughs> Thank you.
உங்களை மாதிரி ஆகணும் அந்த ஒரு கான்செப்ட் இருக்கு.
நீங்கள் என்னை விட சூப்பராக ஆகணும், சரிங்களா?
Thank you sir.
என்னை விட சூப்பராக ஆகணும், அதுக்கு தகுதி உங்களுக்கு இருக்குது. நான் பார்த்துருக்கேன், சரிங்களா?
Thank you
நான் ஒரு சில மக்கள்கிட்ட என்ன வந்து கண்ணில் பார்க்க முடியும். ஐ ஐ ஷோ என்னால் அதை புரிஞ்சுக்க முடியும், என்னால் உணர முடியும், சரிங்களா? ஸோ ஒரு சில மக்கள் நான் பார்ப்பேன், Okay, so இவங்க வந்து உழைக்கிறாங்க, அவங்களுக்கு சரியான கைடன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு.
thank you sir. Thank you sir. Thank you so much.
ஓகே சார், இப்போ சொல்லுங்கள். ஸோ முன்னாடி வாழ்க்கையில் லட்சியம் இல்லை சார், உங்களை பார்க்குறது முன்ன கொட்டி ஓகே ஒரு பயம் இருந்துச்சு. ஸ்டாமரிங் தான் மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா வந்து ஸ்டாமரிங் மக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, ஸ்டாமரிங்கை உங்கள் வாழ்வின் மையமாக வச்சு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸ்டாமரிங் உங்களை முன்னேற விடாது. ஸ்டாமரிங் ஜஸ்ட் ஒரு பார்ட் ஆஃப் லைஃப், அது ஒரு பகுதி, ஒரு சின்ன ஒரு தடை, ஒரு சின்ன ஒரு மண்ணு கண்ணில் விடுற மாதிரி அந்த எண்ணத்தை நம்மளை கொண்டு வரணும், ஒரு தெளிவை கொண்டு வரணும்.
ஆமாம் சார்,
அது தெளிவை நம்ம கொடுக்குறோம் எல்லாத்துக்குமே. அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையை பார்க்கக்கூடிய கண்ணோட்டங்கள் மாறும், சரிங்களா? ஓகே சார், அதான் சார் நீங்கள் இப்போ சொல்லுங்கள், முன்னாடி விட்டுருங்க பயம் பதட்டம், இப்போ உங்களுடைய வாழ்க்கை லட்சியங்கள் என்ன மாதிரி இருக்குது, எப்படி இந்த உலகத்தை நீங்கள் பார்க்குறீங்க?
கண்டிப்பா. ஆ கண்டிப்பா சார். நான் வந்து பெருசா சாதிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு சார். நிறைய பேர் இன்ஸ்பயர் பண்ணணும். நம்ம வந்து ஒரு ஸ்டேஜ் ஸ்பீக்கர் ஆகணும். நம்ம பேச்சு வந்து மற்றவங்களை வந்து மோட்டிவேட் பண்ணணும்.
வா,
அந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கு. அப்புறம் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும். அது வந்து எனக்கு பெரிய லட்சியமா இருக்கு சார் எனக்கு.
சூப்பர். ஃபர்ஸ்ட் ரொம்ப ஈஸி, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அப்புறம் சார் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஸ்டாமரஸ் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து மைண்டை பத்தி ஒரு விஷயம் சொல்றேன். சார் சொல்லி கொடுத்ததா எல்லாமே. நம்ம மைண்ட் வந்து நம்ம எதுல வந்து ஃபோக்கஸ் பண்றோமோ அதை நோக்கி நம்ம வாழ்க்கை வந்து நகர்த்துக்கிட்டே இருக்கும். அதனால நீங்க ஸ்டாமரிங் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஸ்டாமரிங் வந்து அதிகமாகவே தவிர உங்களுக்கு வந்து ஸ்டாமரிங் குறைஞ்சு உங்க லைஃப் விட்டு போகாது. அந்த ஒரு விஷயம் நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அதனால கவனம் வந்து ஸ்டாமரிங்ல இல்லாம நம்ம வந்து நல்லா பேசுறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு, நம்ம வந்து நீங்க கூட ஒரு டோஸ்ட் மாஸ்டர்ஸ் சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு, அதை நீங்க ஜாயின் பண்ணலாம். இல்லைன்னா உங்க பக்கத்துல வந்து ஏதோ அந்த பேச்சு போட்டி அந்த கிளப்லாம் இருக்கும், அது மாதிரி மேடைகள்ல நீங்க வந்து பேசலாம், வாய்ப்புகள் தேடி போகலாம். கண்டிப்பா இதை நான் சொல்லிக்கிறேன் sir.
Super, great, it's a powerful point. நானே மறந்துட்டேன். எதன் மீது உங்கள் கவனம் செல்கிறதோ அதன் மீது உங்கள் வாழ்க்கை செல்லும். அப்போ ஸ்டாமரிங் போக்கணும்னு திங்க் பண்ணக்கூடாது, நல்லா பேசணும்னு திங்க் பண்ணணும்.
நல்லா பேசணும்.
அது ரொம்ப அழகாக சார் சொன்னாங்க. வாய்ப்புகள் வந்து உருவாக்குறது தான், நம்ம தேடுறது ரெண்டாவது, உருவாக்குறது. Get a chance from this world. இந்த உலகத்திலிருந்து வாய்ப்புகளை பறித்து கொள்ளுங்கள். நம்ம தேடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ ஈஸி இல்லை, ஃபேஸ்புக் இருக்குது, சும்மா போடுங்க வீடியோவை, சும்மா தேவையில்லாத வீடியோலாம் போடுறாங்க. நீங்கள் பேசினா தான் என்ன, திருக்குறளை பற்றி டெய்லி பேசலாம், நீங்கள் ஏகப்பட்டது பேசலாம்ல, இன்ஸ்பயர் பண்ணி பேசலாம்.
நான் கூட வீடியோ போட்டிருக்கேன் சார். உங்களோட சோசியல் மீடியா சேலஞ்ச் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பதிவு பண்ண வீடியோ அதுதான்.
எஸ் எஸ் ம்
அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் என்னோட மைண்ட் செட்டு வேற மாதிரி ஆயிடுச்சு.
கிரேட்.
உண்மையிலேயே ஒரு மைண்ட் பிளாக் வந்து உடைச்சிருச்சு.
ஏன்னா அந்த உலகத்தை பற்றி நிறைய yes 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 okay sir, இப்போ உங்களுடைய வாழ்க்கை லட்சியங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கு?
பிஸ்னஸ் மேன் ஆக நீங்கள் ஆசைப்படுறீங்க, தென் வந்து ஸ்டேஜ் ஸ்பீக்கர் ஆகணும்.
ஆ. ஆமா சார்.
ஸ்டேஜ் ஸ்பீக்கர் செப்ப மேட்ரு, அது ஈஸியாக நீங்கள் அடைஞ்சிருவீங்க, எனக்கு தெரியும். But business man it's not a easy task, I know that. Okay, stage speaking அப்படிங்கிறது வேற, பிஸ்னஸ் சம்மந்தமாங்கிறது வேற.
கண்டிப்பா.
ஓகே, பிஸ்னஸ் மேன் ஆகிறதுக்கு நீங்கள் உங்களை எப்படி தயார்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஆ இப்போ ஒரு பிசினஸ் பிசினஸ் மேன் ஆகுறதுக்கு நான் வந்து அது ஒரு நாலேட்ஜ் நமக்கு தேவை.
ம் ம்
கண்டிப்பா. பிசினஸ்ல வந்து நுட்பங்கள்லாம் தேவை. ஸோ நான் புத்தகங்கள்லாம் வாங்கி படிச்சுட்டு இருக்கேன் சார். பிசினஸ் சம்மந்தமா உள்ள புத்தகங்கள் படிச்சுட்டு இருக்கேன்.
ம்
நம்ம சுத்தி நடக்கிற பிசினஸ்லாம் அவங்க அவங்க கிட்ட போய் பேசுறேன்.
ம்
ஆ சுத்தி உள்ள பிசினஸ் என்ன நடந்துட்டு இருக்கு, அத அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார் நான்.
ம் Super super. ஓகேம்மா, இப்போ உங்கள் மனசில் கான்ஃபிடன்ஸ் லெவல் எப்படி இருக்குது, முன்னால் பின்னால்?
ஆ முன்னாடி யோசிச்சேன் அப்படின்னா, நான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணாலும் என் கூட யாராச்சும் வரணும் அந்த மாதிரி எண்ணம் இருந்துச்சு. இப்ப பஸ்ல சாதாரண டிக்கெட் எடுக்கிறது அதுக்கே வந்து யாரையாச்சும் கூட அழைச்சிட்டு போனா நல்லா இருக்குமே அந்த மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு.
ம்
இப்போ வந்து நான் எல்லாமே நம்மளே பண்ணிடுவோமே, நம்ம தனியாவே நம்மளே போதும் அப்படி தோணுது சார். கான்ஃபிடென்ட் ரொம்ப பூஸ்ட் ஆயிருக்கு சார்.
சூப்பர். நல்லா புரிஞ்சுக்காங்க மக்களே, அற்புதமான பாயிண்ட்.
யாருமே தேவையில்ல அந்த மாதிரி தோணுது.
ஸோ நீங்கள் ஸ்டாமராக இருக்கீங்களா இல்லையா எனக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்வில் வெல்வதற்கு முதல் தேவை எந்த ஒரு விஷயத்தையும் தனியாக செய்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போகலாம், இல்லை அப்படின்னா ஒரு வெளியூருக்கு போகலாம், ஒரு ஜாப் இன்டர்வியூ போகலாம். தயவு செய்து கூட யாராவது கூட்டு போகாதீங்க. அப்பவுமே உங்களுடைய தன்னம்பிக்கை உடந்து விடுகிறது. உங்களுக்குள் இருக்கும் உங்களை நீங்கள் உணர்ந்து அவன் தான் உங்க கூட வரணும். அவன் வந்தால் மட்டும்தான் நீங்கள் உணர முடியும்.
கண்டிப்பா.
என்னுடைய நண்பர்கள்லாம் கேட்பாங்க, நண்பா சந்துரு யாருப்பா பெஸ்ட் ஃப்ரெண்டு? சந்துரு அப்படிம்பா. சந்துரு தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு. அதே தான் ராஜா சாருக்கு பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நீங்கள் தான் உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. நீங்கள் இப்போ டைப் பண்ணுங்க கமெண்ட்ல உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு யார்? Just think about it. நீங்கள் உங்கள் கூடயே பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக ஆகிட்டீங்கன்னா யாராவது தேடுவீங்களா வெளியே போகிறதுக்கு? எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் தெரியுமா வெளியே? நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்கள் நண்பர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். அந்த இடத்துல நிற்பார். சந்துரு நான் இருக்கேன்டா வா கூட, ராஜா நான் இருக்கேன் வா பார்ப்போம், நான் இருக்கேங்கிற எண்ணம் உள்ளே இருந்து வரும்.
கண்டிப்பா சார்.
That's a first step to succeed. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு முதல் படியே உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு நபரை நம்பணும், நண்பனாக ஏற்றுக்கணும். ஆனால் நம்ம அவனை தான் எதிரியாக பார்க்குறோம். சும்மாவே இருக்க மாட்டியா, பேசிக்கிட்டே இருப்பியா?
<laughs> கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
அதாவது ஒரு கோட் நான் பார்த்தேன், விவேகானந்த சார் சொன்ன ஒரு கோட். அது என்ன அப்படின்னா, தனக்குள் இருக்கக்கூடிய நபரை நம்ம வந்து இழந்துக்கிட்டே வரோம் பேசாமல் இருக்கிறதுனால. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அற்புதமான நபரை நீங்கள் பேசினா மட்டும்தான் அவர் வெளியே வருவாருங்கிறது உண்மை.
இல்லை sir? Okay sir, super Raja sir, வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ உங்களுடைய லாஸ்ட் அண்ட் பெஸ்ட் அட்வைஸ் என்ன பொதுவாக இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய இத்தனை வருஷம் ஜேர்னியில்? ஓகே, நீங்கள் கற்றுக்கிட்ட அனுபவம் நிறைய. ஸோ நான் உங்கள் வயசை நான் பார்க்கல. அனுபவம்ங்கிறது வயதின் மூலமாக வருவதில்லை, பட்ட வழிகளின் மூலமாக தீர்வை தேடி செல்லும் போது வருவது. அனுபவம் என்பது பட்ட வழிகளின் மூலமாக தீர்வை தேடி செல்லும் போது வருவது. இப்போ தீர்வை தேடி ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கீங்க, சூப்பராக பேசுறீங்க. சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்ல பேசணும்னாலே பதறிடும். புது ஆட்களுக்கே பப பப தான், என்னது பப பப தான். பட் நீங்கள் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக it's a கண்டென்ட்டும்பாங்க, இந்த கண்டென்ட் ஃப்ரேம் சூப்பராக இருக்கு. ஓகே, நீங்கள் சொல்கிற விஷயம்.
Thank you.
So youths youths நீங்கள் இப்படி இருக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் நான் பட்ட வழிகளிலிருந்து, நான் வந்துட்டு இருக்கிற பாதையிலிருந்து நான் எடுத்துக்கிட்ட விஷயங்கள் இது, நீங்கள் இதை பண்ணுங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
ஆஹ் என்ன சொல்லணும், உங்க உங்களோட பிரச்சனை ஏதோ ஒரு ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை நீங்க பட்ட அவமானம் இருக்கும். அதை வந்து நீங்க வருத்தப்படுறதுக்கு பயன்படுத்தாம அதை வந்து அதை வந்து நீங்க எப்படி ஒரு மோட்டிவேஷனா மாத்தலாம், அதை நீங்க மோட்டிவேஷனா மாத்துறதுக்கு நீங்க கத்துக்கணும் சார். அந்த ஒரு விஷயம் நான் சொல்லுவேன் சார் நான்.
ஓ, சச் அ பவர்ஃபுல் விஷயம் இது. என்னன்னா, வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படுவதற்காக சூழல் வரும் பொழுது அந்த சூழல் தான் உங்களுடைய வாய்ப்பாக இருக்குங்கிறத ரொம்ப சூப்பராக சொன்னாங்க. இதான் உண்மை. சந்துருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல எண்பத்தாறு கம்பெனி பற்றி விடலாம் சந்துருப்பம் கிடையாது. <laughs> சரியாக பேச வரலங்கிற காரணம் எனக்கு இல்லைன்னா இப்போ எனக்கு வந்து கிடையாது. எந்த இடத்தில் நீங்கள் தாங்க முடியாத வழி ஏற்படுத்தக்கூடிய சூழல் வருகிறதோ அந்த இடத்தில் உங்கள் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். நீங்கள் பார்க்கும் கண்ணோட்டத்தை பொறுத்து. கரெக்டா சார்?
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
சூப்பர். ரொம்ப ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சார் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் சார். ஆஹ் உங்களோட அந்த ஜேர்னி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறத்துலேருந்து என்னுடைய எண்ணங்கள் மேல வந்து நான் வந்து ஒரு விழிப்புணர்வா இருக்கேன் சார். எனக்கு வந்து ஒரு நெகட்டிவ் தாட் வந்துச்சுன்னா அதை நான் எப்படி வந்து கையாளுறது, அந்த மாதிரி திங்க் பண்றதுக்கு என்னால முடியுது சார். எண்ணங்களையும் மாற்ற முடியுது. ஒரு மிராக்கிள் மாதிரி இருக்கு இது உண்மையிலேயே. நம்ம மைண்ட் வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு இப்பதான் மாறிட்டு வருது கொஞ்சம் கொஞ்சமா.
சூப்பர்.
எல்லாமே உங்களால தான் சார்.
இதுதான். இல்லை இல்லை, உங்களுடைய கடுமையான உழைப்பு, முழு நம்பிக்கை, குழம்பாமல் இருக்கிறீங்க, அதான் முக்கியம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஸோ என்னுடைய நோக்கம் என்னன்னா, ஸ்டாமரர்ஸை ஸ்டாமர் ரெக்கவர் பண்ணுறதா இது ரொம்ப சிம்பிளான விஷயம். அது அது கிடையாது. அவங்களால முடியாதுன்னு இந்த சமூகம் ஒதுக்கி இருக்கு பார்த்தீங்களா? இந்த சமூகம் அவங்க வேணும்னு பேச வைக்கும். இந்த நபர் ஸ்டாமரா இருந்தார், திக்கி திக்கி பேசினார், சரியா பேசல, பட் இவரு தான் இந்த சமுதாயத்தின் முக்கியமான நபர் கொண்டு வர அளவுக்கு நம்ம போராடி ஆகும். உங்களுக்குள்ள எல்லா ஆற்றலும் உள்ளது, அதை தயவு செய்து யாருக்கும் விட்டு கொடுக்காதீங்க, சரிங்களா? ஸோ ராஜா சார் மாதிரி நீங்களும் பேசணும். நல்ல அழகான ஸ்பீச் கொடுத்துருக்காரு. So it's a permanent result. நாங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா என்னுடைய டீமுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, சார் டெம்பரரி பக்கம் போகாதீங்க, டிப்ஸு டூல்ஸு அட்ஜஸ்ட் பண்ணி பேசுகிறது வாய்ஸ் அப்படிலாம் வேண்டாம்.
பெர்மனண்ட்டாக உங்களுடைய பேட்டர்ன், பிரெயின் பேட்டர்னை மாற்றணும். அதுக்கு டைம் எடுக்கும். It's true one. இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் மேபி சொல்லலாம். நானே முந்தி யோசிச்சிருக்கேன், என் டீம்லலாம் ஒரு மாதம் மாறுவான் சொல்லுவேன் சார், ஒரு மாதத்தில் செம்ம ரிசல்ட்டு. பட் அதை வந்து கேர் பண்ணாதீங்க. ஒரு மாதத்தில் நீங்கள் சூப்பராக பேசினாலுமே கேர் பண்ணாதீங்க. திரும்ப திரும்ப ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய சப்கான்ஷியஸில் இல்லை புரியுமா சொன்னால் உங்களுடைய மூளையில் மூளையில் உங்கள் நியூரான் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸையோ இல்லை பேட்டர்ன்டையோ இல்லை நான் சொல்லக்கூடிய ப்ராக்டிஸையோ விட்டுறாதீங்கன்னு சொல்லுவேன். Because permanent permanent result வரணும் அப்படின்னா நம்ம பெர்மனண்ட்டாக ரிஜிட்டாக நம்ம பேட்டர்னை மாற்றணும். Okay okay thank you sir. Sir வாழ்த்துக்கள். ஓகே
ரொம்ப நன்றி சார் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
தேங்க்யூம்மா, thank you. என் வாழ்வும் என் வளமும் மங்கா தமிழ் என்று சங்கே முழங்கு வாழ்வில் போராட்டம் கடினம் அல்ல கடமை. அதை சார் சொல்லுவாங்க.
வாழ்வில் போராட்டம் கடினம் அல்ல, கடமை.
<laughs> Thank you my dears, thank you, thank you sir, thank you sir.
Thank you.
How are you everyone? உங்கள் எல்லாருக்குமே வந்து என்னோட மாலை வணக்கங்களை தெரிவித்துக்கிறேன். நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீங்களும் வந்து ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நேரம் நேரம் பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். காலம் பொன் போன்றது அப்படிம்பாங்க. Time is gold. ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு மொமெண்ட்டும் வந்து அவ்வளோ ரீச் அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு பணக்காரனாக இருந்தாலுமே, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், ஒரு கலெக்டராக இருந்தாலும், ஒரு கூலி வேலை செய்யும் ஒரு நபராக இருந்தாலுமே, யாராலையுமே வந்து ந- நேரம்ங்கிற விஷயத்தை வந்து வாங்க முடியாது. அந்த ஒரு செகண்ட் ஒரு செகண்டை கூட அவங்களால திரும்ப வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம் தான் நேரம். அந்த நேரத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்மளோட விஷன், நம்மளுடைய குறிக்கோள், நம்ம இலக்கு, நம்ம இலக்கை நோக்கி நம்ம நேரத்தை <laughs> நம்ம வந்து ஏதாவது வே- ஒரு செயல்கள் செஞ்சு விஷனுக்கான பாதையில் வந்து நம்ம உழைக்கணும். நம்ம நேரத்தை பயன்படுத்தி நம்ம வந்து நேரத்தை வே- தேவையில்லாத விஷயங்களில் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை நான் சொல்லிக்கிறேன். அதாவது நமக்கு வந்து எப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு டே, இப்போது மே மாதம் வந்து ஒரு நாள் வருதுன்னா, நாளைக்கு போயிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உள்ள நாள் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. அது மாதிரி தான் இப்போ நீங்கள் பத்து வயசில் இருந்திருப்பீங்க, திரும்ப நீங்கள் பத்து வயசு போக முடியாது. அதே மாதிரி தான் இருபது வயசு அப்படி தான், முப்பது வயசு அப்படி தான். திரும்ப நீங்கள் அந்த வயசெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் இருக்கும்போதே நம்ம நேரத்தை பயன்படுத்திக்கணும். அதை நான் சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு விஷயம் வந்து, நம்ம ஒரு இலக்கை நோக்கி நம்ம ஒரு வெற்றியாளன், நம்ம வந்து பெரிய ஆளாக ஆகணும், நம்ம ஜெயிச்சாகணும், வாழ்க்கையில் சாதிக்கணும், நிறைய பேருக்கு உதவி பண்ணணும். இந்த மாதிரி பெரிய பெரிய இலக்கு நம்ம எடுத்துக்கும் போது நம்ம வந்து ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணி ஆகணும். அதுதான் வந்து நம்ம மீடியாக்கர் சொசைட்டி, நடுத்தர மக்கள், நடுத்தர மக்கள், அதாவது நடுத்தர வாழ்க்கை முறை அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த விஷயம் வந்து ஒரு கடல் மாதிரி. அந்த கடலில் வந்து உள்ள ஒரு தீவு தான் வந்து அந்த ஒரு அட்ராக்டர் லைஃப், அந்த ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஒரு லைஃப், அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் நம்ம போனோம் அப்படின்னா இந்த கடல்லேருந்து நம்ம வெளில போகணும். நம்ம வந்து நீச்சல் அடித்து தான் போகணும். நம்ம அது நீச்சல் அடிக்கிறதுக்கு நமக்கு வந்து பல பேர் தடைகளை உண்டாக்குவாங்க. என்னென்ன முறைகள் எல்லாம் நம்மளை வந்து விமர்சனம் செய்கிறது, கிண்டல் செய்கிறது, நமக்கு வந்து அவமானங்கள் வரும், வலிகள் வரும். நம்ம எல்லாத்தையும் பொறுத்துக்கணும். அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. நம்ம மைண்டில் என்ன இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து கோல் நோக்கி போகிறோமா அது மட்டும் தான் நம்ம மைண்டில் இருக்கணும். வேறு எதுவுமே நம்ம மைண்டில் இருக்கக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு உங்களோட பழைய அனுபவங்களில் நிறைய வலிகள் இருந்திருக்கும். நம்ம வந்து அந்த டைமில் நமக்கு தெரியாது வலிகள்லாம் நமக்கு வந்து நல்லது, வலிகள் வந்து நம்மளை மாற்றும் அப்படின்னு அந்த அந்த டைமில் நமக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். இப்போ கூட ஒன்றும் இல்லை. அந்த நீங்கள் உங்களோட பழைய அனுபவங்கள், கெட்ட அனுபவங்கள், உங்கள் வலிகளை யோசித்து பாருங்கள். நம்ம வந்து அதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன பாடம் இருக்கும், நம்ம வந்து கவனிக்காமல் விட்டுருப்போம். அதெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கும். வாவ், நமக்கு வந்து இத்தனை நாள் நம்ம கவனிக்காம விட்டோமே, அந்த ஒரு வலியில் வந்து ஒரு பாடம் இருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள் வலிகளை வந்து எரிபொருளாக மாற்றுங்க. அந்த எரிபொருளை வச்சு உங்கள் வண்டியை ஓட்டுங்க. அதாவது அந்த நம்மளோட அந்த மீடியாக்கர் லைஃப்லேருந்து நம்ம வெளில வந்துடணும் கண்டிப்பாக. நம்ம பிறப்பு வந்து நம்ம எந்த ஒரு ஃபேமிலியாக இருக்கலாம், ஒரு ஏழையான ஒரு ஃபேமிலி, இல்லைனா ஒரு நடுத்தரமான ஒரு ஃபேமிலி, எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது வந்து நம்ம கையில் கிடையாது. அதே மாதிரி நம்மளோட இறப்பு இறப்புமே வந்து நம்ம கையில் கிடையாது. ஆனால் நம்ம வாழ்கிற வாழ்க்கை இருக்குதுல்ல, நம்ம வாழ்க்கை வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அதை வந்து யாராலையும் அதை வந்து தட்டி பறிக்க முடியாது. நம்மளுடைய விஷன் அதையும் வந்து யாராலையும் தட்டி பறிக்க முடியாது. நமக்கு தடை யாருமே கிடையாது, நமக்கு தடை நம்ம மட்டும்தான். அந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம வந்து நம்மளை ஜெயிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம நம்மளை ஜெயிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சுற்றி சுற்றி அதாவது நம்மளோட ஒரு தொழில் பண்ண போகிறோம், அந்த மாதிரி விஷயங்கள்ல நமக்கு போட்டியாளர்களாக இருப்பாங்க கண்டிப்பாக. அவங்களாம் ஒரு அட்ராக்டர் லைஃப்பில் இருப்பாங்க. நம்ம வந்து அதுக்கப்புறம் மற்றவங்களை எதிர்த்து எதிர்த்துக்கலாம். முதல்ல நம்ம நம்மளை ஜெயிப்போம். நம்ம சுற்றி இருக்கிற அந்த சின்ன சின்ன தடைகள், அதாவது மற்றவர்கள் கொடுக்கிற தடைகள், அந்த வலிகள், அவமானங்கள், விமர்சனங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு எரிபொருளாக மாற்றி மொத்தமாக குவிச்சு நம்ம வந்து ராக்கெட் வேகத்தில் நம்மளோட இலக்கு நோக்கி போகணும். அதுதான் நான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக நான் வந்து சாதிச்சே ஆகணும். கண்டிப்பாக நீங்களும் சாதிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். <laughs> Thank you so much. Thank you for this great opportunity guys.
இந்த மானிட பிறவி வருத்தப்படுவது கிடையவே கிடையாது. நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா வருத்தம் கொள்ளாதீர்கள். பிரச்சனையை ஏற்பவன் அவன் ஜெயிக்கிறான்.